saidai duraisamy யின் மகன் வெற்றி துரைசாமியை கண்டுபிடிப்பதற்காக மேலும் ஒரு புதிய முயற்சியை ஹிமாச்சல பிரதேச காவல்துறை முன்னெடுத்திருக்கிறது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சென்னை மாநகரத்தின் முன்னாள் மேயரும் அதிமுகவின் மூத்த தலைவர்களுள் ஒருவருமான saidai duraisamy யின் மகன் ஹிமாச்சல பிரதேசத்துல ஒரு விபத்துல சிக்கியிருந்தாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் இங்கிருந்து ஹிமாச்சல பிரதேசத்துக்காக எதுக்கு போனாரு அப்படிங்கிற விஷயம் முதல்ல கேள்வி எழுப்பப்பட்டது. ஏன்னா அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் யாரு, எதுக்காக ஹிமாச்சல் பிரதேஷ் போனாரு அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்தப்ப saidai duraisamy தரப்புல இருந்து சில தகவல்கள் கிடைச்சது. அதாவது அவர் ஒரு திரைப்பட இயக்குனராக இருந்திருக்கிறார். வெற்றி துரைசாமி, saidai துரைசாமியினுடைய மகன், ஒரு திரைப்பட இயக்குனராக இருந்திருக்கிறாரு. அந்த வேலைகள் தொடர்பாக அவர் ஹிமாச்சல் பிரதேஷ் போனாரு அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் எப்போதுமே டிராவல் எந்தூசியாஸ்ட், இந்த மாதிரி வெளி இடங்களுக்கு போயிட்டு டிராவல் பண்றது அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால போயிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு அவர் போனதுக்கான முக்கியமான காரணம், அங்கே இருக்கக்கூடிய ஷிம்லா அப்படிங்கிற பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வேலியை பார்க்கறதுக்காக அவர் போயிருக்காரு. அது ஷூட்டிங் ஸ்பாட்டு லொகேஷன் பார்க்கறதுக்காக போனாரு அப்படின்னு ஒரு தரப்புல சொல்லப்படுது. ஆனா உறுதியான தகவல் எதுவும் கிடைக்கல. ஷிம்லால இருந்து கிளம்பி அந்த ரோட்ல போயிட்டு இருக்கும்போது சட்லஜ் நதிக்கரை ஓரத்துல கார் போகும்போது எதிர்பாராத விதமாக அந்த கார் ஓட்டுநருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு கார் விபத்துல சிக்குது. பல நூறு அடி பள்ளத்துல அந்த கார் விழுந்து விபத்துக்குள்ள சிக்கிறாங்க. அந்த கார்ல மொத்தம் 3 பேர் டிராவல் பண்றாங்க. ஒருத்தர் வெற்றி துரைசாமி, இன்னொருத்தர் அவருடைய நண்பர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கோபிநாத் என்பவர், இன்னொருத்தர் அந்த மாநிலத்தை சேர்ந்த டென்சின் அப்படிங்கிற டிரைவர். இந்த 3 பேரும் தான் கார்ல டிராவல் பண்றாங்க. கார் விபத்துக்குள்ளான செய்தி கேள்விப்பட்ட உடனே இங்கிருந்து saidai duraisamy யும் அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறாரு. அங்கிருந்து அரசாங்கத்திடம் தகவல் சொல்லப்படுது. அதன் பிறகு லோக்கல்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் லோக்கல் போலீஸ்க்கு தகவல் சொல்றாங்க. மீட்பு படையினர் அங்க வராங்க. NDRF சேர்ந்து ஸ்கூபா டைவிங்னு சொல்லி தண்ணீருக்கு உள்ள சென்று ஏதாவது எங்கேயாவது பாடி இருக்கா அப்படின்னு தேடக்கூடியவர்கள், அங்க விபத்துல சிக்கி இருக்கிறவங்க இருக்கிறாங்களான்னு தேடுறதுக்காக இப்படி ஒரு 3 முனையிலிருந்து உதவிகள் வந்திருக்கிறது. அவங்க எல்லாருமே தேடுதல் பணியில ஈடுபடுறாங்க. இந்த 3 பேர்ல டிரைவர் அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போறாரு. அவருடைய உடலை மீட்டு வெளியே எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதே போல வெற்றி துரைசாமியினுடைய நண்பர் கோபிநாத் அவர் பலத்த காயமடைகிறாரு. அவரையும் மீட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்குறாங்க. இந்த 2 பேரையும் மீட்டுறாங்க. ஆனா மூன்றாவதாக வெற்றி துரைசாமி விபத்து நடந்த பிறகு அவர் எங்க இருக்காரு, என்ன ஆனார் அப்படிங்கிற தகவல் எதுவுமே தெரியல. காவல்துறை தரப்புல இருந்து தொடர்ந்து தேடுதல் பணியில ஈடுபடுறாங்க. சாதாரணமா ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு மலைப்பகுதியில் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னா பொதுவாகவே ஊட்டி, கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படுற இடத்துல உடல்களை மீட்டு கொண்டு வருவதற்கும் இல்லை காயமடைந்தவர்கள் அங்கே விபத்தில் சிக்கினவங்களை மீட்பதற்கான எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. அந்த பகுதியை சேர்ந்த லோக்கல்ஸே வந்து எந்த இடத்துல கார் விழுது, அது எங்கே போய் விழும், அவங்களை எப்படி மீட்டு கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் வெற்றி துரைசாமி விஷயத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த சட்லஜ் நதி அப்படிங்கிறது தண்ணீர் போக்கு அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக இருக்கும், பாறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். ஈவினிங்ல வந்து கிளைமேட் ரொம்பவே மைனஸ் டிகிரியில போகக்கூடிய அளவுக்கான கிளைமேட் இருக்கும். இந்த மாதிரியான கிளைமேட் கண்டிஷன்ஸ்லாம் அங்கே இருக்கிறதுனால விபத்து நடந்து இன்னைக்கு 7வது நாள் ஆயிடுச்சு. பிப்ரவரி 4ஆம் தேதி விபத்து நடக்குது. கிட்டத்தட்ட 6 நாள் முடிஞ்சு 7வது நாள் ஆக போகுது. இதுவரைக்கும் அவருடைய நிலை என்ன அப்படிங்கிறது தெரிய வரல. இதுக்கு நடுவில் தான் என்ன ஆகுது அப்படின்னா, ஏதோ ஒரு பிரெயின் டிஷ்யூ கிடைக்கிறதா ஒரு தகவல் கிடைக்குது. அந்த பிரெயின் டிஷ்யூ எடுத்து மருத்துவமனைக்கு ஆய்வுக்காக அனுப்புறாங்க. அந்த பிரெயின் டிஷ்யூல இருக்கக்கூடிய டிஎன்ஏவை எடுத்து சைதை துரைசாமியினுடைய டிஎன்ஏவோட ஒப்பிட்டு பார்க்கறாங்க. ஏன்னா ஒருவேளை அந்த மூளை பகுதிகள் அந்த பிரெயின் டிஷ்யூ அப்படிங்கிறது வெற்றி துரைசாமியோடதாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறதுனால அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரியா இந்த விஷயம் போயிட்டு இருக்கு, வெற்றி துரைசாமி எங்க இருப்பாரு அப்படிங்கிற பல குழப்பங்கள் இதுல இருக்கும்போது saidai duraisamy தன்னுடைய மகனை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் வழங்கப்படணும் அறிவிச்சிருக்காங்க. இது அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கும் தகவல்லாம் சொல்லப்பட்டு எல்லாருமே அங்க வந்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க. இந்த விபத்து நடந்து இந்த 6 நாளாவே பகல் முழுக்கவே தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஏறத்தாழ 120ல இருந்து 140 பேர் 3 டீம்ல இருந்து வந்திருக்காங்க. ஒன்னு NDRF, இன்னொன்று ஹிமாச்சல் பிரதேஷ் போலீஸ், ஸ்கூபா டைவிங். இந்த 3 டீமுமே அங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறத தேடுறாங்க. இப்போ இந்த லேட்டஸ்ட் அப்டேட் இதுல என்ன வந்திருக்கு அப்படின்னா, வெற்றி துரைசாமியினுடைய உயரம், அவருடைய இடை, இது ரெண்டும் ஓரளவுக்கு பொருந்தி போகக்கூடிய அளவுக்கு ஒரு பொம்மையை செஞ்சிருக்காங்க. டெமோ பொம்மையை ஒன்று செஞ்சு அதை தண்ணியில் எடுத்து வீசியிருக்காங்க. தண்ணியில் எடுத்து வீசும்போது அந்த நீரின் போக்கின்படி அது எங்கே போகுது, எந்த பக்கம் போயிட்டு அது விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை எந்த இடத்துல ஒதுங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சிமுலேட் பண்ணி பார்க்கறதுக்காக அப்படி ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. சுமார் 80 கிலோ எடையுள்ள அந்த பொம்மையை அங்கே இருக்கக்கூடிய NDRF வீரர்கள் நேரடியாக தண்ணீரில் தூக்கி வீசி அது எங்கே போகுது அப்படிங்கிறதும் இந்த விபத்து எப்படி நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்காகவும் இதை பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் வெற்றி துரைசாமி அந்த காரில் போனாரா இல்லையானு ஒரு சிலர் கேள்வி எழுப்புனாங்க. 3 பேர் போனதா சொல்றாங்க. 2 பேர் வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒருத்தர் மீட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது வெற்றி துரைசாமி அதில் தான் போனார்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அந்த காரில் அவர் ஏறாமல் கூட இருந்திருக்கலாமே, அவர் வேற எங்கேயாவது போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சில பார்வைகளும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை தரப்புல இருந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இந்த விபத்து நடந்த பகுதியிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் இறங்கி வெற்றி துரைசாமி, கோபிநாத், அந்த டிரைவர் 3 பேரும் சாப்பிட்ருக்காங்க. அவர் காரில் ஏறி உட்காரக்கூடியதும் அந்த சிசிடிவியில் இருக்குது. ஸோ அப்போ இந்த காரில் அவர் டிராவல் பண்ணியிருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதற்கு அடுத்தபடியாகத்தான் அந்த விபத்து நடந்த இடத்தில் வேற எங்கேயாவது அவருடைய உடலோ இல்லை அவர் உயிரோடு இருந்தாலோ வேற எங்கேயாவது போயிட்டாரா அப்படிங்கிறது இப்படி பல குழப்பங்கள் இருக்கும்போது பிரெயின் டிஷ்யூ அவரோட தான் இருக்கலான்ற சந்தேகம் எப்படி வருதுன்னா, விபத்தில் இறந்து போன டிரைவருக்கு தலையில எந்த காயமும் இல்லை. அதே போல பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய வெற்றி துரைசாமியின் நண்பர் கோபிநாத்துக்கும் தலையில் அடிபடலை. அதனால இந்த உடல் பாகம் என்பது வெற்றி துரைசாமியோடு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வர்றதுனால தான் அதை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதனுடைய முடிவுகள் நாளை தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விபத்து நடைபெற்ற இடம் எது அப்படின்னு கேட்கும்போது ஹிமாச்சல பிரதேசத்துல கின்னனூர் அப்படிங்கிற ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த பகுதிக்கு பக்கத்துல கஷாங் நுல்லா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த விபத்து நடந்திருக்கு. விபத்து நடக்கக்கூடிய இடத்துக்கு பேர் இது. அந்த கார் விழுந்த இடம் தான் சட்லஜ் நதி. இதுல வந்து வெற்றி துரைசாமி அங்க பயணிச்சார் அப்படிங்கிறதுக்கான கன்ஃபர்மேஷனுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் சொன்னாங்க இல்லையா? சரி, அங்கிருந்து கிளம்புனாரு. 8 கிலோமீட்டர் தாண்டி இங்க வந்திருக்கிறவர் காருக்குள்ள விபத்து நடக்கும்போது இருந்தாரா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்றதுக்கு போலீஸ் இன்னொரு காரணமா என்ன சொல்றாங்கன்னா, அவர் பயன்படுத்திய ஐபோன் வந்து தண்ணியில கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அவருடைய உடைமைகளோட பேக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கார்ல இருந்திருக்கு. அதெல்லாம் ரெக்கவர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஐபோனும் அவரோடது தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எனவே அவர் காரில் பயணித்திருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சைதை துரைசாமியினுடைய உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பேர் நேரடியாகவே இமாச்சல் பிரதேசுக்கு போயிருக்காங்க. அவரை தேடுறதுக்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர் எப்படியாவது உயிரோடு பத்திரமாக மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் அவர்கள் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. நாளைக்கு அவருடைய இந்த தேடுதல் பணியில என்ன மாதிரியான நிலை இருக்கு, எப்படி அவர் விபத்துல சிக்கினார் அப்படிங்கிற விஷயங்கள் குறித்து ஒரு கிளியரான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் காவல்துறை தரப்புல இருந்து கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது.